அன்புள்ளம் கொண்ட பக்த கொடிகளே,
இருக்கின்ற விலையுயர்ந்த செல்போன்கள் தாங்கள் அழைத்து வந்திருக்கக்கூடிய கை குழந்தைகள் அனைத்தையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவமானது மிக சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பக்த கோடி மையன்பர்கள் தயவு செய்து அமர்ந்திருந்து அந்த தீமிதி உற்சவத்தை கண்டுகளிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கொண்டு வந்திருக்கின்ற விலையுயர்ந்த செல்போன்கள், விலை மதிக்க முடியாத தங்களது கை குழந்தைகள் அனைத்தையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அருள்மிகு தோப்புத்துறை திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவமானது மிக சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பக்த கோடி மிகந்தர்கள் அமைதியாக அமர்ந்திருந்து அந்த தீமிதி உற்சவத்தை கண்டுகளிக்க வேண்டுமாய் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தோப்புத்துறை அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவமானது மிக சீரோடும் சிறப்போடும் சீராந்த பொலிவோடும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பக்த கோடி மிகந்தர்கள் அமைதியாக அந்த தீமிதி உற்சவத்தை அமர்ந்திருந்து கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கூட்டம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் தாங்கள் அணிந்திருக்கின்ற விலை உயர்ந்த நகைகள், தாங்கள் கையில் வைத்திருக்கின்ற விலை உயர்ந்த செல்போன்கள், விலை மதிக்க முடியாத தங்களது குழந்தைகள் அனைத்தையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தோப்புத்துறை அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவமானது மிக சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் மிக அமைதியாக அந்த தீமிதி உற்சவமானது மிக சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பக்த கோடி பக்தர்கள் அமைதியாக இங்கே சிறப்பான முறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மக்கள் நேச காவல்துறை அதிகாரிகளுக்கு மற்றும் அதிகாரிகளுக்கும் மற்றும் தீயணைப்புத் துறையை சேர்ந்த அதிகாரிகளுக்கும் விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிக சிறப்பான முறையிலே அருள்மிகு தோப்புத்துறை திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவமானது மிக சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான பக்த கோடி மையந்தர்கள் அந்த தீக்குழியை சுற்றி எங்கே பார்த்தாலும் பக்த கோடி மையந்தர்கள் காட்சி தருகின்றார்கள். கிட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்த கோடி மையந்தர்கள் இங்கே இருக்கின்றார்கள். மிக அமைதியான முறையிலே இங்கே அருள்மிகு தோப்புத்துறை திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவமானது மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.